வணக்கம். சேலம் மங்களன் மங்கல்ல கிரவுண்ட் ஃப்ளோரில் பொங்கலுக்கு தேவையான எல்லா பாத்திரங்களுமே மங்கல்ல வச்சுருக்காங்க. என்னென்ன பாத்திரம், என்னென்ன மாடலில், என்னென்ன சைஸில் இருக்குன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து நம்மளுக்கு பதினஞ்சு சைஸ் வரைக்குமே நம்ம கிட்ட இருக்குது. இப்போ பார்க்குற பாத்திரம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோ அளவில் நம்ம பொங்கல் வச்சுக்கலாம். சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்குமே நம்ம கிட்ட இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அதுலேயே ஒன்றரை கிலோ அளவில் செய்கிற அளவுக்கு இருக்குது. இது பாயாசம், கேசரி, ஸ்வீட்டு, பொங்கல் எல்லாம் செய்கிறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இதில் சமைக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். இது வந்து வெண்கலம், நல்லா செம்ம வெயிட்டாகவே இருக்கும் உங்களுக்கு. பார்த்ததுலேயே நம்மளுக்கு அதுக்கு தேவையான கரண்டி ரெண்டு மாடல், மூணு மாடலில் இருக்குது நம்மக்கிட்ட.
இந்த பொங்கல் பானை எவ்வளோங்க? சின்னது.
சரிங்களா? முன்ன பார்த்தது பார்த்தீங்கன்னா வெண்கலம். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது பித்தளை. பித்தளையில மூணு மாடலில் வருது. குண்டு, டேக்ஸா, தவளை டைப்பில் வருது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது குண்டு டைப்பில் வரும் உங்களுக்கு. முன்ன பார்த்தது பார்த்தீங்கன்னா வெண்கலம், பித்தளை பார்த்தோம். அதுலேயே சில்வரில் இருக்குது. சில்வர்லேயும் ஒரு நாலு மாடலில் வரும். குண்டு டைப்பில் இருக்குது, அதுலேயே தேக்ஸா டைப்பில் இருக்குது, பானை டைப்பில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா காப்பர் குண்டில் வரும் உங்களுக்கு. பொங்க வைக்கிறதுக்கு தேவையான எல்லா பொருளுமே ஆஃபரில் போயிட்டு இருக்கு. அதுவும் வாங்க பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பச்சரிசி, வெல்லம், பாசிப்பருப்பு, ஏலக்காய், முந்திரி, திராட்சை, நெய், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம் நாங்கள். இது பார்த்தீங்கன்னா காம்போலையும் இருக்குது, தனியாக வேணாலும் இருக்குது. அரிசி, பச்சரிசி, பாசிப்பருப்பு, வெல்லம், நெய். நெய் வாங்கினா இந்த பவுலும் உங்களுக்கு ஃப்ரீ. பொருளெல்லாம் பூஜைக்கு தேவையான பொருளெல்லாம் நம்மக்கிட்டே இருக்குது. ஊதுபத்தி, கற்பூரம், சாம்பிராணி எல்லாம் இங்கே இருக்குது. கோலப்பொடி, கோனு, கோன் ஓட்டுறதுக்கான ஸ்டிக்கர்ஸையும் இருக்குது. கோலமும் இருக்குது, கோலத்துக்கான ஸ்டிக்கர்ஸ்.